Hello friends, அனைவருக்கும் வணக்கம். எனக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா சிம்பிளானதான் ஒரு ஜூஸ் பண்ணலாம், ஜூஸ் போடலான்ட்டு இருக்கேன். மாம்பழம் வாங்கியிருந்தோம். அது ரொம்ப கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் ரொம்ப புளிக்குது, அப்படியே சாப்பிட முடியல. சரி அதை ஜூஸ் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு மாம்பழமும் பழமாவும் ஒன்று கொஞ்சம் காயாகவும் இருக்குது. வாங்க எப்படி அடிக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மாம்பழம் ஜூஸ் போட்டு வே பண்ணுறதுக்காக நான் பழம் மாம்பழம் ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் காய் வாட்டாக இருக்கிற ஒரு காயும் எடுத்து வச்சுருக்கேன். இது சாமி கும்பிட்டது சித்திரகனிக்கு. சரி இத்தனை இருக்கு வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் போட்டு வச்சுக்கிட்டோம்னா அப்போ அப்போ குடிச்சிக்கலாம். மாசா மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது முதல்ல என்ன செய்யலான்னா தோலெல்லாம் நல்லா சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? பாருங்க, ஒரு கப்பு நிறைய மாம்பழம் இருக்கு. நான் ஒரு சின்ன மாங்காய் காமிச்சேன் பார்த்தீங்களா, அது கால் தான் போட்டேன். ஏன்னா மாம்பழமே கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்கு. சரிங்களா? ரொம்ப இனிப்பாக இருந்ததுன்னா ஒரு கொஞ்சம் காய் சேர்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் மாம்பழம் கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்கு. அதனால காய் வந்து இப்போ கால்வாசி தான் சேர்த்திருக்கேன். இப்போ என்ன பண்ணலான்னா தண்ணி கொதிக்க வச்சு அதில் போட்டுக்கலாம்.
பாருங்க, கேஸ் பற்ற வச்சு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அந்த கப்பில் ரெண்டு கப் நிறைய தண்ணி ஊற்றி விட்டுருக்கேங்க. கொதிச்ச கொதிக்கட்டும். கொதித்த உடனே நாம் இந்த மாம்பழத்தை போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நாம் அரிஞ்சு வச்ச அந்த மாம்பழத்தை போட்டுக்கலாம்.
கொஞ்சம் நல்லா வேகட்டும். சரிங்களா? நல்லா வேகட்டும். மாம்பழம் சீக்கிரம் தானே வெந்துடும், மாங்காய் வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மாம்பழம் நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்போ நாம சர்க்கரை சேர்த்துக்கலாம். பாருங்க, ரொம்ப புளிப்பாக இருந்ததுன்னா கொஞ்சம் ஒரு அரை கப்பு நிறைய சேர்த்துக்க. இப்போ பாருங்க, நல்லா வெந்துருச்சு, சர்க்கரையும் கரைஞ்சிருச்சு. இப்போ எடுத்து நம்ம வடிகட்டிக்கலாம். சரிங்களா? இப்போது ஒரு வடிகட்டி எடுத்து நல்லா வடிகட்டிக்கலாம். பார்த்து சூடாக இருக்குது. இதே நல்லா மாம் பழுத்த மாம்பழமாக இருந்ததுன்னா நல்லா எல்லோ கலரில் இருக்கும். அது இப்போவும் அப்படிதான் இருக்குது பாருங்க. நான் குட்டி குட்டி மாம்பழம் தானே போட்டேன். இப்போ இதை என்ன செய்யலாம், கொஞ்சம் ஆறின உடனே எடுத்து மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றி கொண்டு வரலாம். தண்ணி வடிகட்டியாச்சு. சரிங்களா?
பாருங்க, சூப்பராக அரைச்சிட்டு வந்துட்டேன். அப்படியே மாசா மாம்பழ கூழே ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு அது பாருங்க. இப்போ நம்ம வடிகட்டின தண்ணி இதில் கலந்துக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா ஒரு பத்து நாளைக்கு கூட வச்சு குடிக்கலாம், சரிங்களா? அதுக்காக தான் இந்த மாதிரி வேக வச்சு வடித்து எடுத்துக்கிறது. நமக்கு எவ்வளோ வேணுமோ செஞ்சுக்கலாம், அது நம்ம இஷ்டம்தான். நான் சும்மா செஞ்சு பார்க்கலாமேன்ட்டு இப்போ பண்ணேன், சூப்பராக வந்திருக்குது. இப்போ நம்ம அந்த சுடுதண்ணியை அதில் கலந்துக்கலாம். பார்த்தீங்களா, மாம்பழ ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை ஒரு கண்ணாடி பாட்டில்லையோ ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டா நம்ம வேணுன்றப்போ கொஞ்சம் ஊற்றி குடிச்சுக்கலாம். இப்போ நம்ம ஊற்றி குடிக்கலாம். பார்த்தீங்களா, சூப்பராக நாமளே வீட்லேயே மாசா ரெடி பண்ணியாச்சு. அதாவது மாம்பழம் ஜூஸ் ரெடி பண்ணியாச்சு. சூப்பராக இருக்குங்க. நம்ம பழம் வந்து வித்தியாசமாக இருக்கும். ஒவ்வொன்று வந்து புளிக்கும், ஒவ்வொன்று ரொம்ப இனிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இதுக்கு இது கூட ஐஸ் கட்டி கூட போட்டு நம்ம குடிச்சிக்கலாம், சரிங்களா? பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ பார்த்துருப்பீங்க ஜூஸ் எப்படி அடிச்சேன்ட்டு. அதாவது சாதாரணமாக பண்ணுறது தான், நான் பண்ணுறேனேன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்திருக்கேன். இது குடிக்கிறதுக்கு இப்போ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா அப்போவே குடிக்கலனாலும் பரவாயில்ல, ஃப்ரிட்ஜில் பாட்டிலில் ஊற்றி வச்சிட்டோம்னா அப்பப்போ கூட குடிச்சிக்கலாம், கெடாது, சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.